Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்னங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை காலையில் பதினோரு மணி வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்குது. அட் the same time நாளைய இந்த பௌர்ணமி நாளில் மிக முக்கியமான ஒரு விஷயமானது நடக்க போகுது. அதுவும் காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் இந்த ஆண்டுடைய கிரகணமானது நடக்க போகுது. ஆமாங்க, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணமானது நடக்க போகுது. இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் வந்து எந்த நேரத்தில் நடக்கும், என்ன மாதிரி கிரகணமாக நடக்கும், இந்த கிரகணத்தின் போது கோவில்கள் வந்து திறக்கப்பட்டிருக்குமா மூடப்பட்டிருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகணத்தின் போது நாளை நாள் கோவில் திறக்கப்பட்டிருக்குமா மூடப்பட்டிருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் ஆறு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் பத்து பதினேழுக்கு முடிவடையும். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரங்களுக்கு மேலாக நாளை நாள் கிரகணமானது நடக்கும். நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் பகுதி நேர சந்திர கிரகணம் என்று குறிப்பிடப்படுது. மேலும் இந்த கிரகணத்தின் போது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும், இந்த கிரகணத்தின் போது எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம், எந்தெந்த ராசிக்கு ஆபத்து அப்படிங்கிறது எல்லாமே நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நிறைய பேர் கிரகணத்தின் போது கோவிலுக்கு போகிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி கோவிலுக்கு போகக்கூடாது என்று ஒரு சில குற்றுகள் இருக்குது. கிரகணத்தின் போது மேக்சிமம் கோவில்கள் வந்து மூடப்பட்டிருக்கும். அது ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் கிரகணத்தின் போது கோவில் மூடப்படுமா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அப்படியே மூடப்பட்டிருக்கும் போது தெய்வ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க.
கிரகணம் ஏற்படும் போது பொதுவாகவே அனைத்து கோவில்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூடப்பட்டிருக்கும். இந்த கோவில்கள் மூடப்படுவதற்கு காரணம் என்னங்கிறது இதுவரைக்கும் தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் அதற்கான காரணத்தை தெரிஞ்சுக்குங்க. சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய அபூர்வமான சந்திர கிரகணம் நாளை நாள் ஏற்பட போகுது. இந்திய நேரப்படி காலையில் ஆறு பதினோரு மணியிலிருந்து காலையில் பத்து பதினேழு மணி வரையும் கிரகணமானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீடிக்கும். வழக்கமாக ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்தை விட நாளை நாள் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்துக்கு அதிக முக்கியத்துவமானது இருக்குது. ஒரே மாதத்தில் தோன்றக்கூடிய நாளைய பௌர்ணமியான இந்த நாளில் வந்து ப்ளூ மூன் என்று சொல்லப்படக்கூடிய பகுதி நேர சந்திர கிரகணமானது நடக்க போகுது. இந்த பகுதி நேர சந்திர கிரகணம் பார்க்கறதுக்கு மிக அழகாக இருக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலா வந்து தெரியாமல் இருந்தாலும், இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் மற்ற உலக நாடுகளில் இரவு நேரங்களாக இருக்கிறதுனால கிரகணமானது தெரியறதுக்கு அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. நாளை தினத்தில் மாலையில் தெரியக்கூடிய நிலா வந்து வழக்கத்தை விட பெரியதாகவும் பிரகாசமானதாகவும் தெரிந்துடும். அதுதான் நாளை நாளுடைய எக்ஸ்ட்ரா ஒரு இதுவாக சொல்லப்படுது. நாளை நாள் நிலவில் தெரியக்கூடிய நிறத்தை கொண்டு வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மாசு குறித்து அதன் அளவு குறித்து நாம் கண்டுபிடிக்க முடியும். சாதாரணமாக கிரகணம் ஏற்படும் போது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மாசுடைய அளவை பொறுத்து அதன் நிறமாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இருக்கும். அதனால தான் நாளை நாள் அந்த வளிமண்டலத்தினுடைய இருக்கக்கூடிய அந்த காற்று மாசை நாளை நாள் நிலவுடைய அந்த கிரகணத்தில் ஏற்படக்கூடிய நிறத்தை வைத்து சொல்லலாம் என்று குறிப்பிடப்படுது. வளிமண்டலத்தில் அதிக மாசு இருந்தால் சூரியனுடைய வெளிச்சத்தை அது சிதறடித்து விடும். அப்போது சிவப்பு நிற கூறு அதிகமாக இருக்கும், அவன் நிலவுல விழுவும். அப்ப நிலவு சற்று ஆழமான சிவப்பு நிறத்துல தோன்றும். மாசு குறைவாக இருந்தால் சற்று இளஞ்சிவப்பு நிறத்துல நிலவு தெரியும். இப்படி கிரகணம் நடக்கும்போது வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு இது மூலியமா நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நிறம் வந்து மாறுபடும். இது போன்ற கிரகணங்கள் ஏற்படும் போது நம்மளுடைய மத்தியில் அதிக நம்பிக்கைகள் காலங்காலமாக இருந்துட்டுருக்கு. சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, இவை ரெண்டுமே இயற்கையான நிகழ்வாக இருக்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அதனால் இந்த கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறைக்கக்கூடிய வகையில் இந்துக்களாகிய நம்ம பல்வேறு பழக்கங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபாலோ பண்ணும் என்று குறிப்பிடப்படுது. கிரகணம் ஏற்படக்கூடிய நாளை நாள் அந்த பொழுது சாப்பிடக்கூடாது, வெளியில செல்லக்கூடாது, இந்த மாதிரி எக்கச்சக்க கட்டுப்பாடுகள் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு. விதிக்கப்பட்ட இதை எல்லாத்தையுமே நாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். பொதுவாக ஒளிங்கிறது ஊடுருவும் போது ஒரு பொருள் குறுக்கிட்டால் நிழல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகும். அதனால் நேரடியாக கிடைக்கக்கூடிய ஒளியும் தடைப்படும். இதனால் ஏற்படக்கூடிய தாக்கத்தின் பலனால் நன்மை தீமை உண்டாகும். இதை தான் ஜோதிடர்கள் நமக்கு கணிக்கிறாங்க. இங்கே நாம் பார்க்கக்கூடிய மெயினானது ராகும் கேதுவும் தான். இதனுடைய நிழல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றுக்கொன்று டிஃப்ரென்ஷியேட் ஆகி கிடைக்காம போகுது. இவை ஒரே இடத்துல தான் இருக்கும். ஒரே இடத்துல நின்றால் கூட பிறகு ராகு கேது பயிற்சியெல்லாம் அப்படியே வேற மாதிரி நமக்கு மாறும். அப்படி மாறும்போது தான் இந்த கிரகணத்தில் தாக்கமானது ஏற்படும். இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா நிலவை வந்து பாம்பு விழுங்குறது போல ஒரு காட்சியானது தெரியும். வளிமண்டலத்தில் ஒரே இடத்துல நிற்கக்கூடிய புகைமண்டல பகுதிகள் தான் இந்த ராகுவும் கேதுவோ. ஆன்மீக ரீதியாக பார்த்தால் இந்த சூரிய குடும்பத்தை பன்னிரெண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. பூமி சுழன்று கொண்டிருப்பதால் நடுவில் நிற்கக்கூடிய சூரியன் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசிக்கு மாறுவதாக சொல்லப்படுது. இதில் நாம் வளிமண்டலத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்படி சுழலும் போது ஒவ்வொரு ராசியின் நிழல்ல ராகு கேது மீது விழக்கூடும். அந்த நிழற்கோள்களை கொண்டே பலன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஜோதிடர்கள் வந்து பார்க்குறாங்க. பொதுவாக இந்த நிழல் கிரகங்களுக்கு என்று தனியாக எந்த சக்தியும் கிடையாது. ஆனால் பிற கோளோடு சேரும்போது அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராகுக்கு கேதுவுக்கு ஏற்பட்டு அது வந்து நமக்கு பலனாக கொடுக்கும். இந்த கோள்களை தீய கோள்கள் என்று சித்தரிக்கலாம். ஏன் தெரியுமா? நிஜ வாழ்க்கையில் இந்த நிழல் கிரகங்கள் நமக்கு கிடைக்க வேண்டிய பலனுடைய தன்மையை வந்து மாற்றி விடுகிறது. அதனால தான் சொல்லப்படுது ஒவ்வொரு கிரகங்களுக்கென்று தனித்தனி சில குண அதிசயங்கள் இருக்கும். இந்த ஒவ்வொரு கிரகத்திலிருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சு அவரது ஜாதக நிலைக்கு ஏற்ப அவர் மீது தாக்கத்தினை உண்டாக்கும். இந்த கிரகத்தின் கதிர்வீச்சு ராகு கேது வழியாக ஊடுருவி வருகிறது எனும்போது அதற்கான நமக்கு நன்மை தீமைகள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த கிரகணத்தில் ஏற்படும். அதுவும் சந்திர கிரகணத்தின் போது சந்திரனுடைய கதிர்வீச்சானது ராகு அல்லது கேது ஆகிய புகை மண்டலத்தின் வழியாக ஊடுருவி வெளிவரும்போது அதில் நச்சுத்தன்மை சேர்ந்து விடுகிறது. இந்த நச்சு கதிர்வீச்சு மனிதர்கள் மீது விழும்போது நமக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான பலனில் மாற்றத்தை உண்டாக்கிறது. ஒரு கிரகத்தின் நல்ல பலனை கூட ராகும் கேதுவும் நடுவில் புகுந்து மாற்றம் செய்வாங்க. அந்த ஆற்றல் உடையவர்களாக இருக்கிறாங்க. இதனால தான் இன்றைக்கும் சந்திர கிரகணத்தின் போது வெளியில் வர வேண்டாம் என்று சொல்வதற்கு காரணம். இப்போ நாளை நாள் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ வெளியே வராதிங்க. அதே போல் கிரகணத்தின் போது பெரும்பாலான கோவில்கள் மூடப்படும். திருப்பதியில் கூட ஐந்து மணி நேரம் மட்டுமே கோவில் திறந்திருக்கும் என்ற செய்தி கூட கிரகணத்தின் போது வெளியாகும். நாளை நாள் இந்த சந்திர கிரகணத்திற்கும் கோவில்களுக்கும் மூடப்படுவதற்கும் என்ன காரணங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கோவில் என்பது வெறும் நான்கைந்து மண்டபங்களும் சிலைகளும் இருக்கக்கூடிய இடம் கிடையாது. அங்கு சில நன்மை தரக்கூடிய வைப்ரேஷன் இருக்கும். அதனால தான் கோவிலுக்கு போனால் அமைதியாக இருக்கும், மனசு லேசான மாதிரி இருக்கும் என்று நம்ம வந்து உணரலாம். அங்கு பல்வேறு விதமான எனர்ஜி சுழன்று கொண்டே இருக்கும். கிரகண நாட்கள் போது அது சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, அதிகப்படியான நெகட்டிவ் எனர்ஜி தான் வெளிவரும். அந்த தாக்கம் அதிகமாக கோவிலுக்குள் வரக்கூடாது என்ற காரணத்திற்காகவே கோவிலில் நடை சாத்தப்படுகிறது. அதோடு சில கோவில்களில் மூலவருடைய வீரியம் குறைந்துவிடக்கூடாது என்று மூலவருக்கு துளசிலைகளால் அலங்காரம் செய்யப்படும். குறிப்பாக துளசிலைகள் பயன்படுவதற்கு காரணம் அவை கெட்ட கதிர்வீச்சுகளை உறிஞ்சக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனால தான். ஸோ இப்போ தெரியுதா நாளை நாள் கோவில் மூடப்படுவதற்கான காரணம்? ஸோ கோவில் நாளை நாள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலான பகுதிகளில் மூடப்படும். ஒரு சில கோவில்கள் திறக்கப்படும். அது காளகஸ்தி போன்ற ஃபேமஸான கோவில்கள் திறக்கப்படும். மேக்சிமம் நாளை நாள் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கோவிலுக்கு எதுவாக இருந்தாலும் போங்க. ஸோ கோவில் நடை திறக்கப்படுவதற்கு சாரி மூடப்படுவதற்கு காரணம் இதுதான். ஸோ இந்த வீடியோவில் விளக்கமாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் இந்த கிரகணத்தில் கோவிலுக்கு போகக்கூடாதுங்கிற காரணத்தை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.